மறைக்காதே, மறைக்காதே.
எங்க
டாஸ்மாக் ஊழலிலே மறைந்திருக்கும் தியாகியை மறைக்காதே, மறைக்காதே. ராஜினாமா செய், ராஜினாமா செய். டாஸ்மாக் முறைகேட்டுக்கு தார்மீக பொறுப்பேற்று ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு. மறைக்காதே, மறைக்காதே. டாஸ்மாக் ஊழலிலே மறைந்திருக்கும் தியாகியை மறைக்காதே, மறைக்காதே. பதவி விலகு, பதவி விலகு. டாஸ்மாக் ஊழலுக்கு பொறுப்பேற்று பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
எடுத்துட்டு போறேன், நீங்க அதை எடுத்துட்டீங்களா?
1000 கோடி
என்னம்மா
டாஸ்மாக் ஊழலுக்கு
போட்டோகிராஃபர் தலைவா.
பதில் கூற வக்கில்லாத 1000 கோடி டாஸ்மாக் ஊழலுக்கு பதில் கூற வக்கில்லாத, பதில் கூற திராணி இல்லாத ஸ்டாலின் அரசே, பதவி விலகு, பதவி விலகு.
மாண்புமிகு உறுப்பினர் k. a. sengottaiyan.
பேரவைத் தலைவர் அவர்களை, விவர அறிக்கையை நான் படித்து பார்த்தேன். அது பல்வேறு நிலைகளிலே அந்த தொழிற்சாலை இயங்குவதற்கு தடையில்லா சான்றிதழை முதல் கட்டமாக பணிகளை துவங்குவதற்காக அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பல்வேறு விளக்கங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. 2014 அந்த தொழிற்சாலை பவானி டெக்ஸ்டைல் பிராசஸ் மில் என்று சொல்லப்படுகிற அதற்கு மின் துண்டிக்கப்பட்டதென்றும், அதற்கு பிறகு செயல்படுவதற்கு ஆலைக்கு அனுமதி இல்லை என்றும் 22 அங்கே கூறப்பட்டது. உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்பதையும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நான் அமைச்சர் இங்கே இருக்கிற அரசிடத்தில் எடுத்துச் சொல்வது, இந்த சாய தொழிற்சாலை இங்கே வருகின்ற போது ஏறத்தாழ 1,68,000 மீட்டர், 15,68,000 மீட்டர் தண்ணீரை பயன்படுத்துவதற்கு இது தயாராக இருக்கிறது. அதில் ப்ராசஸ் செய்ததற்கு பிறகு 45,000 லிட்டர் தண்ணீரை வெளியேற்றுவதற்கும் அனுமதி பெறுவதற்காக அவர் அந்த அனுமதியை பெற்றிருக்கிறார்கள். ஆகவே அப்படி வருகின்ற போது ஏறத்தாழ 49 நீரேற்று நிலையங்கள் இந்த ஆற்றிலே இருக்கிறது. 40 லட்சம் மக்கள் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். விவசாய நிலங்கள், கால்நடைகள், குடிநீர் போன்ற பல்வேறு நிலைகள் நின்று பார்க்கின்ற போது அது நச்சுத்தன்மை ஏற்படுகிற போது அதை குடிநீரை பயன்படுத்த இயலாது, விவசாயத்தையும் பயன்படுத்த இயலாது.
ஆகவேதான் இதையெல்லாம் உடனடியாக முன்னனுமதி வழங்கப்பட்டிருக்கிற அந்த ஆலைக்கு உடனடியாக அதை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் விவசாயியுடைய கோரிக்கை, குடிநீர் பருகின்ற ஏழை மக்களுடைய கோரிக்கை என்பதையும் நான் இந்த நேரத்திலே வலியுறுத்த விரும்புகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் k. a. sengottaiyan.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்கள், நிதித்துறை அமைச்சர் அவர்கள், முதலமைச்சர் அவர்களையும் விவசாயிகள் சந்தித்து இதற்கான பாதிக்கப்படுகிற நிலைகளை எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக அமைச்சர் அவர்கள் நல்ல செய்தி வரும் என்று குறிப்பிட்டார்கள். நல்ல செய்தி வருகிற போது அந்த ஆலையை சார்ந்தவர்கள் வழக்கு மன்றத்திற்கு சென்று விடக்கூடாது. அப்படி செல்லாமல் இருப்பதற்கு கேவியட் ஒன்றை அரசின் சார்பாக போட வேண்டும் என்பதையும் நான் இந்த நேரத்திலே வலியுறுத்த விரும்புகிறேன். அதே போல அடையம்பாளையம் என்ற இடத்தில் இதுபோன்ற பவானி சேகர் ஆற்றின் வழியில் இருக்கின்ற சாயப்பட்டறையினுடைய நீர்கள் வருகிறது என்று நம்முடைய AK. Selvaraj அவர்களும் அதை பார்த்து அதற்கு பிறகு ஆய்வு செய்ததற்கு பிறகு அங்கே சுற்றுச்சூழல் துறையின் மூலமாக ஆய்வு செய்கின்ற போது அதிலே சாயப்பட்டறை தண்ணீர் இருக்கிறது என்று அதற்கு மேலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதையும் பண்ணாரி அவர்களும் குறிப்பிட்டார்கள். அதற்கு ஒரு பெரிய போராட்டமே நடைபெற்றது. ஆகவே சாயத்தண்ணியை பொறுத்தவரையிலும் ஆற்றை விடாமல் இருப்பதற்கு முழுமையாக இந்த அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதை உங்கள் மூலமாக வலியுறுத்தி அமர்கிறேன்.
மாண்புமிகு.